கண்களை கட்டுப்படுத்த நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் என்றால் நிச்சயம் நிச்சயமாக பாவமில்லாத பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியும். நிலை வாழ்வையும் நீங்கள் உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்று ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாக கூறுகின்றார். Praise Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பரிசுத்தமாக வாழ்வதற்கு ஒரே வழி கண்களின் இச்சையை கட்டுப்படுத்துவது என்பதை நம் ஆண்டவர் போதிக்கிறார். ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக பழைய ஏற்பாட்டிலே வாழ்ந்த யோபு என்கிற பரிசுத்தவான் இப்படியாக சொல்கின்றார். கன்னிப்பெண் எவளையும் நோக்காதவாறு என் கண்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன் என்று சொல்கின்றார். அவர் உணர்ந்திருந்தார், இந்த கண்ணின் இச்சை பல பாவங்களுக்கு வழிவகுக்கும் என்பதால் கன்னிப்பெண் எவளையும் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி அவர் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டதாக சொல்கின்றார். இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, யோபு பக்தனை போல் நீங்க ஒவ்வொருவரும் ஒரு ஒப்பந்தம் செய்யுங்க. என் கண்களால இவளை பார்க்க மாட்டேன், அவனை பார்க்க மாட்டேன், இந்த அசுத்த மூவியை பார்க்க மாட்டேன், இந்த அசுத்தத்தை வாசிக்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள். கண்களை கட்டுப்படுத்தி நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயம் நிச்சயமாக.